இந்த சக்கரை மூட்டைக்குள்ள பல சக்கரை குடும்பங்களே வாழ்ந்துட்டு இருக்கு. எல்லாம் ஜாலியா ரோட்ல வண்டியில நடந்து அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஒருத்தன் குச்சி விட்டு உழப்புற மாதிரி ஒரு குண்டாவை எடுத்து டங்கு டங்குன்னு எல்லாத்தையும் வலிச்சு போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே அந்த இடத்தையே ஃபுல்லா நாஸ்தி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அங்க வீடெல்லாம் கட்டி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் உடச்சு விட்டுறாங்க. டேய் எப்படிறாங்க இப்படி எல்லாம் அழிக்கலாம், அவனுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும்டா, ரிவெஞ்ச் எடுக்கணும்டா, வாங்கடா நாமளும் இதே மாதிரி அவங்கள அழிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. யோ யோ நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க, நாமெல்லாம் குட்டி கொண்டு ஆளுங்க, அவங்களாம் எருமை மாடு மாதிரி இருக்காங்க, எப்படி அவனை அழிக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. நாமளும் பார்பர் ஷாப்லாம் போய் பெருசாகிப்போம் அப்படின்றாங்க. நமக்கு தெரிஞ்ச பார்பர் ஷாப் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அதுக்கு வேணா போலாமா அப்படின்றாங்க. சரி ஓகே வீர சபதம் எடுத்து போவோம் அப்படின்ட்டு எல்லாரும் குடு குடு குடுன்னு லைன் கட்டி ஓடிட்டு இருக்காங்க எறும்பு மாதிரி. டிராஃபிக் சிக்னல்லாம் வருதா அப்படின்னு நின்னுட்டு மறுபடியும் டிராஃபிக் சிக்னல் கிரீன் போட்ட உடனே குடு குடு குடுன்னு ஓடுறாங்க. ஆனா அங்க நடந்து வந்துட்டு இருந்த பயபுள்ளைங்களாம் அங்க சக்கரைனே தெரியாம டங்கு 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 டங்குன்னு முதிச்சு பாதி பேர் அங்கேயே நாஸ்தி பண்ணிடுறாங்க. அதையும் தாண்டி சில பேர் நடந்து போயிட்டு இருந்தா தண்ணி இறைச்சு விட்டு முக்காவாசி பேர் காலி பண்ணி விட்டாங்க. மிஞ்சி போய் ஒரு பத்து பேர் தான் இருக்காங்க. அவங்களும் அப்படியே டங்கு டங்கு டங்குன்னு போய் எப்படியோ சேர்ந்துடும்டான்னு போயிட்டு இருக்காங்க. டே தலைவரே இங்க பாருடா நம்ம வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு மேல பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தவக்கா மாதிரி நடந்து வந்து டபக்குன்னு ஒரு ட்ரை போடுறாங்க. இருக்கிறவங்களாம் அந்த காத்து அப்படியே பறந்து அவங்களும் க்ளோஸ் ஆயிடுறாங்க. எல்லாம் போயிட்டாங்க. என்னடா பண்றது, சரி நாமளாச்சும் வச்சு பண்ணுவோண்டா அப்படின்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு கதவை தட்டி உள்ள போலான்னு பாக்குறாங்க. அந்த டைம்ல அந்த பார்பர் ஷாப்காரரும் வெளியே ஓபன் பண்ணி பாக்குறாரு. எங்கடா அவன் எவனையும் காணோம், டேய் நீங்களா முடி வெட்டணும், உள்ள வாங்கடா உள்ள வாங்கடா அப்படின்னு உள்ள கூப்பிட்டு வச்சுக்கிறாரு. உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேக்குறாரு. முடி வெட்டணும்பா அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உருவத்தை கொண்டு வரான்டா அப்படின்னு ஒரு கிளவுஸுக்குள்ள எல்லாத்தையும் கட கட கடன் வலிச்சு போட்டு ஒரு உருவத்தையும் கொண்டு வராரு. ஏய் இதுவும் நல்லா இருக்குடா அப்படின்னு ஜங்கு ஜங்குன்னு குதிக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் அதுவும் உடஞ்சு போயிருது. சரி வேற ஐடியா பண்ணுவோம் அப்படின்னு ஒரு கடாய் எடுத்து இவங்க எல்லாத்தையும் கொட்டி வதக்கு வதக்குன்னு வதக்கி இவங்க எல்லாத்துக்கும் ஒரு உருவத்தையும் கொண்டு வராங்க. மறுபடியும் எந்திரிச்சு அதே மாதிரி டங்கு டங்குன்னு குதிக்குது. மறுபடியும் அந்த உருவமா போயிடுது. சரி இவங்களை வேற மாதிரி கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு பஞ்சு மிட்டாய் மாதிரி கொண்டு வந்து ஒரு பெரிய மாஸ்டர் மாதிரி உருவாக்குது. ஏ குருநாதா ரொம்ப thanks குருநாதா, என் வாழ்க்கையே நீ உருவாக்கிட்டே அப்படின்ட்டு அப்படியே பின்னாடி பார்க்குது ஒரு ஜாருக்குள்ள எல்லா சக்கரையும் போட்டு அடைச்சு உடச்சு வச்சிருக்காரு. பார்த்தோன்னே அந்த பெரிய சக்கரை செம்மையா காண்டாயிடுச்சு. எப்படா நீ எங்க குடும்பத்தை அழிக்கலாம் அப்படின்ட்டு, நீ நான் கொல்ல விட மாட்டேன் அப்படின்னு வாழ்க்கை கொடுத்த அவரையே மாங்கு மாங்குன்னு குத்துறக்கு ஓடி ஓடி தாவி தாவி வந்துட்டு இருக்காரு. எல்லா இடத்துலயும் எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி போய் ஒரு இடத்துல டங்குன்னு குத்து வாங்குறாரு. என்னடா எனக்கு வலிச்ச மாதிரியே இல்ல, தான் இங்கிட்டு குத்து, தான் இங்கிட்டு குத்து, தான் இங்கிட்டு பூசு அப்படின்ற மாதிரி எல்லா பக்கம் மாறி மாறி அடி வாங்குறாரு. ஆனா அவருக்கு சுத்தமா வலிக்கவே இல்லை. ஏன்னா அதுக்கு எந்த ஒரு எலும்பும் கிடையாது, எந்த ஒரு உயிரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அது ஒரு பஞ்சு மிட்டாய் தானே, எப்படி குத்துனா வலிக்கும். இவரு நைட்டு ஃபுல்லா மசாஜ் பார்லர் மாதிரி அந்த இடத்துலயே பேடு படுத்து எல்லா பக்கம் குத்து குத்தா வாங்கிட்டு இருக்காரு, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு. அடுத்த நாள் கடையில வேலை செய்யறவங்களும் அப்படியே வந்து பாக்குறாங்க. குருநாதா என்ன இவன் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, வலிக்கலையா அப்படின்னு குரு குரு குருன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இது பார்த்ததுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் சக்கரைக்கு இது மாதிரிலாம் உயிர் இருக்குமா அப்படின்னு உங்களோட சக்கரை டப்பாவை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க. மேலும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாடா பை.